ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மீனா ரோகிணி கிட்ட இருக்கிற முப்பது லட்சமும் நம்ம அண்ணாமலையோட ரிட்டையர்மெண்ட் பணம் தான் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம ரோகிணி இருந்துட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. ப்ளீஸ் மீனா, இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்லாத, உன் காலில் கூட விழுறேன் அப்படின்ற மாதிரி கெஞ்சுறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, ஏன் ரோகிணி இவ்வளோ கீழ்த்தரமாக யோசிக்கிறீங்க? மாமாவோட பணத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ண பார்க்குறீங்களே, மாமா எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம், அது அவருக்கு தான் போய் சேரணும். இந்த விஷயத்த நான் உடனே மாமா கிட்ட சொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ரோகிணி எவ்வளோ தான் கெஞ்சி பார்த்துமே நம்ம மீனா இருந்துட்டு அந்த விஷயத்த அண்ணாமலைக்கிட்டேயும் மற்றவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அண்ணாமலையும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நம்ம விஜயா இருந்துட்டு ரோகிணியை செம்ம திட்டு திட்டுறாங்க. ஏன் ரோகிணி இப்படி பண்ண சொல்லு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரோகிணி திருட்டு முழி முழிக்கிறாங்க. சரி, இந்த பணத்தை உன் அப்பா அனுப்பவே இல்லை, இந்த பணம் அவரோடது, அப்போ உன் அப்பா பணம் அனுப்புனாரா இல்லையா, ஃபஸ்ட்டு உன் அப்பா இருக்கிறாரா இல்லையா, இந்த கேள்விக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோகிணி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே திருட்டு முழி முழிச்சிக்கிறப்ப நம்ம விஜயா கேட்குறாங்க, நீ முழிக்கிறத பார்த்தா உன் அப்பா இல்லை மாதிரி இருக்கே, உன் அப்பா மலேசியாவில் தான் இருக்கிறாரா இல்லை உன் அப்பாவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை அது வந்து அப்படின்னு சொல்லி நம்ம ரோகிணி வந்து மழுப்புறாங்க. என்ன ரோகிணி என்ன சொல்ல வந்தியே சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அத்தை, எனக்கு அப்பாவே இல்லை, அம்மா மட்டும்தான், எனக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணமும் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. நம்ம விஜயா காலில் விழுந்து அத்தை என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே டென்ஷனாக இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டில் இருக்கவே இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ரோகிணி ரொம்பவே கெஞ்சுறாங்க, அத்தை ப்ளீஸ் இந்த வீட்டை விட்டு என்னை அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி. வீட்டில் எல்லாருமே ரோகிணி மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் ரோகிணியை வீட்டை விட்டு அனுப்பலைன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஒரு வேலைக்காரியாக தான் நம்ம ரோகிணி இந்த வீட்டில் இருக்க போகிறாங்க. இதை தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத.